இந்த அரஃபாவுடைய நாள் துல்ஹிஜ்ஜாவுடைய 9வது நாள். இந்த நாளுக்கு ஏன் அரஃபான்னு பேர் வந்துச்சு? வேற பேர்கள் வைக்கலாமே, ஏன் அரஃபா என்ற பேர் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 9வது நாளுக்கு சொல்லப்படுது? உலமாக்கள் 3 கருத்துக்களை சொல்றாங்க. 3 கருத்துகள் வருது. முதலாவது என்னாண்டா, இந்த அரஃபாவுடைய நாள் இருக்குதே, ஹாஜிகள் உலகத்துடைய நாலாபுறங்களிலிருந்தும், அது ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், யூரோப்புடைய பகுதி, ஏசியாவுடைய பகுதி, ஆஸ்திரேலியாவுடைய பகுதி, பஹ்மாஸ், ஹவானா, ஃபியூஜி ஐலண்ட், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அனைவரும் ஒன்று சேரக்கூடிய இடம்தான் இந்த அரஃபாவுடைய மைதானம். அரஃபா என்று சொன்னா அரபுல வந்து என்ன சொல்றது, தஆருஃப், அறிமுகமாகுதல், இன்ட்ரடியூஸ்க்கு தான் இந்த அரஃபாவுடைய வார்த்தை பாவிக்கப்படுது. அப்ப இந்த அரஃபாவுடைய நாள்ல இதுக்கு முன்னால் கண்டிராத எத்தனையோ நாட்டை சேர்ந்த மக்கள் இந்த அரஃபாவுடைய நாள் இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க, அறிமுகமாகறாங்க. உலகத்தினுடைய நாலா புறங்களிலிருந்தும் வந்த மக்கள் ஒரே இடத்தில் இணைகிறார்கள், ஒன்று சேர்றாங்க, இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. இதனால தான் இந்த நாளுக்கு அரஃபா என்று சொல்லப்படுது. அரஃபான்னு சொன்னா இன்ட்ரடியூஸ், அறிமுகமாகுதல் என்ற கருத்து. இரண்டாவது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். எங்களுக்கு தெரியும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு பேரையும் சொர்க்கத்துல வாழ வச்சான். அல்லாஹ் வானான்னு சொன்ன ஒரு விஷயத்தை செஞ்சனால அல்லாஹ் சொர்க்கத்துல இருந்து ரெண்டு பேரையும் உலகத்துக்கு வெளியாக்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு இடத்துல தனிமையாக பல வருடங்கள் இருக்கிறாங்க. பல வருடங்களுக்கு பின்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ் செய்யறதுக்காக வேண்டி மக்காக்கு வாராங்க. இந்த அரஃபாவுடைய இடத்தில் வைத்துத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகினாங்க, அறிமுகமாகினாங்க. உலகத்துக்கு வந்ததுக்கு பின்னால முதல் முதலில் சந்தித்து கொண்ட இடம் இந்த அரஃபாவுடைய மைதானம். அரஃபாவுடைய மைதானத்துல ஜபலுர் ரஹ்மான் ஒரு மலை இருக்குது. அந்த மலையில ஒரு வெள்ளை நிறத்துல, வெள்ளை கலர்ல ஒரு தூண் ஒன்று இருக்குது. அந்த தூண் எதுக்கு வைக்கப்பட்டிருக்குது? அமல் செய்யறதுக்கா? நிறைய பேர் அன்னைக்கு போயிட்டு என்ன அந்த தூண்ல தங்களுடைய பேர் எழுதுறாங்க, அங்கனைக்கு சுஜூ செய்யறாங்க. இதெல்லாம் ஷிர்க். அது வந்து இபாதத் அமல் செய்யறதுக்கு வைக்கப்படல, ஒரு அடையாளத்துக்காக வேண்டித்தான் வைக்கப்பட்டிருக்குது. உலமாக்கள் ரெண்டு கருத்தை சொல்றாங்க. முதலாவது அடையாளம் என்னன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் எக்ஸாக்ட் அந்த இடத்துல தான் மீட் பண்ணினாங்க. அதுக்கு அடையாளமாகத்தான் அந்த வெள்ளை தூண் வைக்கப்பட்டிருக்குது. இரண்டாவது கருத்து, ஹஜ்ஜத்துல் வதால இறுதி ஹஜ்ஜில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தான் தன்னுடைய பெண் ஒட்டகை நாக்கத்தை கஸ்வாவின் மீது அமர்ந்து ஹுத்துபா செஞ்சாங்க, பயான் பண்ணினாங்க, உபதேசம் செஞ்சாங்க. இதுக்கு அடையாளமாகத்தான் அந்த வெள்ளத்தூண் வைக்கப்பட்டிருக்குதே தவிர வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. நிறைய பேர் என்ன அன்னைக்கு போயிட்டு பேர் எழுதுறாங்க, அந்த தூணுக்கு முன்னால் சுஜூத் செய்கிறாங்க, இதெல்லாம் ஷிர்க். விளங்கிச்சா? அப்ப இரண்டாவது கருத்து என்ன, அந்த இடத்துல தான் இன்ட்ரடியூஸ் ஆகினாங்க, அதனால தான் அரஃபா என்ற பெயர். மூணாவது கருத்து, ஹதரத் ஆதம் அலை, அதாவது ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் காபத்துல்லாவை கட்டினான். எங்களுக்கு தெரியுமே, காபத்துல்லா 5 தடவை கட்டப்பட்டிருக்குது. அது வேறு தலைப்பு, இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதில் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த காபத்துல்லாவை கட்டினான். இந்த நேரத்தில் கட்டினத்துக்கு பிறகு அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான்? ஃபீஹி ஆயாத்தும் பையினாத். அந்த காபத்துல்லா இருக்கக்கூடிய இடத்துல பல அத்தாட்சிகள், தெளிவான பல அத்தாட்சிகள் இருக்குது. கிட்டத்தட்ட 18க்கு மேற்பட்ட இடங்கள் இருக்குது, துஆவுடைய இடங்கள் காபத்துல்லால. ஜம்ஜம் கிணறு இருக்குது, அடுத்தது காபத்துல்லாவுடைய முல்தசம் என்ற பகுதி, ஹஜருல் அஸ்வத், மீசாபே ரஹ்மா தங்கபீலி, சஃபா மர்வா, ஹத்தீமுடைய எல்லை, இப்படி நிறைய இடங்கள், அரஃபா, முஸ்தலிஃபா, மினா, இப்படி 18க்கு மேற்பட்ட இடங்கள் இருக்குது. துஆ கபூலாகக்கூடிய இடம் மக்காவுல. இப்ப ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த இடங்கள், அந்த அத்தாட்சிகளை காட்டுறதுக்காக வேண்டி கூட்டிக்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடத்தையும் அறிமுகப்படுத்தினான். இதுதான் இந்த இடம், இதுதான் இந்த இடம் அப்படின்னு ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்ன நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அரஃப்த அரஃப்த இப்ராஹிமே அலைஹிஸ்ஸலாம், நீங்க விளங்கிட்டீங்களா? நான் சொல்றது எல்லாத்தையும் நீங்க விளங்கிக்கிட்டீங்களா, அறிஞ்சு கொண்டீர்களா என்று கேட்டோட ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நஅம் அரஃப்து அரஃப்து அரஃப்து, ஆமா நீங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் விளங்கி கொண்டேன், நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இந்த அரஃப்து என்ற வார்த்தையிலிருந்து தான் அரஃபா என்ற வார்த்தை வந்ததாக உலமாக்கள் சொல்றாங்க. இப்படி மூன்று கருத்துகள் இருக்குது. ஹதரத் அதாவது இந்த அரஃபாவுக்கு ஏன் அரஃபா என்று பேர் வந்தது என்பதற்கு இந்த மூணு கருத்துக்கள் உலமாக்கள் சொல்றாங்க. அதனால இந்த அரஃபாவுடைய நாள் ஒரு ஆச்சரியமான நாள். அந்த நாளை நாங்கள் வீணாக்கிற கூடாது. அந்த நாளில் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக துஆக்களை கபூல் செய்கிறான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமானவர்களை நரக விடுதல் செய்கிறான் இந்த அரஃபாவுடைய நாளில்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னது, இந்த நாளில் செய்யக்கூடிய துஆ தான் மிகவும் சிறந்த துஆ. திர்மிதியுடைய ரிவாயத் வருது, ஹைரு துஆஇ துஆ யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாள் செய்யக்கூடிய துஆ தான் மிக சிறந்த துஆண்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த அரஃபாவுடைய நாளில் தான் அல்லாஹ் அதிகமான ரஹ்மத்துகளை இறக்குறான், அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். முஅத்தாவுடைய ரிவாயத் வருது, தல்ஹத் இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ன, ஷைத்தான் இந்த நாளில் தான் அதிகமாக இழிவடைகிறான், அதிகமாக கேவலமாகிறான், அதிகமாக சிறுமை அடைகிறான், தலையில மண்ணவாரி தூக்கி போட்டுக்கிட்டு ஓடுறான். ஏன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாள்ல அதிகமாக அடியார்களுடைய பாவங்களையும் மன்னிக்கிறான், அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அதிகமாக இந்த நாளில் தான் இறங்குது. அதனால இந்த நாளை நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. வருடத்துக்கு ஒருக்கா தான் வரும். அடுத்த வருடம் நாங்கள் உயிரோடு இருப்போமா இல்லையா கேரண்டி சொல்ல முடியாது. அல்லாஹ் நம்முடைய ஆயுளை நீடித்து வைக்கணும். அல்லாஹ் நம்முடைய ஆயுசை நீளமாக்கணும். ஒவ்வொரு வருடமும் இந்த அரஃபாவுடைய நாளின் பிரயோஜனத்தை அடையக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் எங்களை சேர்க்கணும். அது மட்டுமல்லாமல் இந்த அரஃபாவுடைய நோம்பை கட்டாயம் பிடிங்க. ஏண்டா வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருது. இந்த நோம்பு பிடிக்கிறனால 2 வருஷ பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அதனால இந்த நோம்பையும் பிடித்து அதிகமாக குர்ஆன் திலாவத்தில் நாங்கள் ஈடுபடலாம், திக்ர்களில் ஈடுபடலாம், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யலாம். அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய அமல்களை நாங்கள் தேடி தேடி செய்ய போக்குல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்மை கபூல் செய்து கொள்வான், நம்மை பொருந்திக் கொள்வான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை சுபிட்சமாக மாற்றுவதற்கு இப்படியாப்பட்ட சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்துவோம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.